இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறைவார்த்தைகள். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேறும் நலமும் பெறுவீர். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவக் கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. நீர் உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக. இஸ்ரயேலுக்கு நலம் உண்டாவதாக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு புகழ். கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வரும் உமது மேலான அன்புக்கு இயேசுவே உமக்கு நன்றி.